என் அன்பார்ந்த நண்பர்களுக்கு வணக்கம். தை மாதத்தில் பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்து வரும் நாளே தைப்பூசமாக கொண்டாடப்படுகிறது. இந்த நாளானது முருகனுக்கு மிகவும் உகந்த நாளாக கருதப்படுகிறது. முருகனுடைய பக்தர்கள் பலரும் விரதம் இருந்து காவடி எடுத்து அலகு குத்தி முருகனை வழிபடுவது வழக்கம். எதனால இந்த தைப்பூசம் நாளானது முருகனுக்கு உகந்த நாளானது? அப்படி இந்த தைப்பூச நாளில் நடந்த அற்புதங்கள் என்னென்ன, தைப்பூசம் விரதம் எப்படி இருக்கணும்னு பல சுவாரஸ்யமான தகவல்களோடு முருகனின் அறுபடை வீடுகள் உருவான வரலாற்றையும், மலேசியாவில் இருக்கக்கூடிய பத்துமலை முருகனின் வரலாற்றை பற்றியும், முருகப்பெருமான் நிகழ்த்திய பல திருவிளையாடல்களை இந்த ஒரே வீடியோல நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஸ்கிப் பண்ணாம வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. நீங்கள் இப்பதான் முதன்முறையா நம்ம நம்ம சேனல் வீடியோவை பாக்குறீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி இப்பவே ஒரு மெம்பரா ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவோட பெஸ்டான பத்து கமெண்ட்ஸ் அடுத்த வீடியோல நீங்க பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். சிவபெருமான் அளித்த வரத்தின் காரணமாக சூரபத்மன், தாரகாசுரன், சிங்கமுகன் ஆகிய மூன்று அரக்கர்களும் பல அற்புத சக்திகளை பெற்றாங்க. ஒரு கட்டத்துல அவர்கள் தேவர்களை சிறைப்பிடிக்க தொடங்கினாங்க. இதனால் தேவர்கள் அவர்களுக்கு அஞ்சி மறைந்து வாழும் நிலை ஏற்பட்டது. தங்களது இந்த இக்கட்டான சூழ்நிலையை மகாதேவரிடம் தெரிவித்து தேவர்கள் தங்களை எப்படியாவது அசுரர்களிடம் இருந்து காக்கும்படி வேண்டினர். அசுரர்களை அழிக்க Sivan தன்னுடைய நெற்றிக்கண்ணில் இருந்து ஆறு தீப்பிழம்புகளை உருவாக்கினார். அந்த ஆறு தீப்பிழம்புகளும் ஆறு குழந்தைகளாக மாறின. அந்த ஆறு குழந்தைகளும் கார்த்திகை பெண்களிடம் வளர்ந்தது. கார்த்திகை பெண்கள் அந்த ஆறு குழந்தைகளுக்கும் போர்க்கலை பயிற்சி அளித்தனர். பிறகு ஒரு நாளில் அன்னை parvathi தன் ஆறு புத்திரர்களையும் ஒரு சேர அணைக்க அறுவரும் இணைந்து ஒருவராக மாறினர். ஒருங்கிணைந்து தோன்றிய murugan பல கலைகளில் சிறந்து விளங்கினார். அசுரர்களின் பாவக்குடம் நிறைந்து அவர்களின் அழிவு காலம் வந்தபோது பழனியில் ஆண்டி கோலத்தில் இருந்த முருகனுக்கு ஞான வேலை கொடுத்தார் அன்னை parvathi. அப்படி அந்த ஞானவேல் கொடுக்கப்பட்ட தினமே தைப்பூச தினமாகும். அந்த ஞானவேல் கொண்ட கந்தன் அசுரவதம் புரிந்து தேவர்களை காத்தருளினார். அந்த அசுரவதம் நடந்த இடம்தான் திருச்செந்தூர். பழனி murugan ஞானவேலை பெற்றதால் மற்ற murugan கோவில்களை காட்டிலும் தைப்பூச விழாவானது பழனி murugan கோவிலில் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவது வழக்கம். இந்த நன்னாளை நோக்கி முருகனுடைய பக்தர்கள் துளசி மாலை அணிந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருந்து பழனிக்கு சென்று முருகனை தரிசிப்பது வழக்கம். தைப்பூசம் என்பது குளிர்கால கதிர் திருப்பத்திற்கு பின் மகர சங்கராந்தியை தொடர்ந்து வரும் முதல் பௌர்ணமி நாளாக கொண்டாடப்படும் ஒரு முக்கிய நாளாகும். வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தனென்று சொல்ல கலங்கிடுமே செந்தில் நகர் சேவகா என திருநீறு அணிவோருக்கு மேவா வராதே வினை. மலேசியாவின் அடையாளமாக பார்க்கப்படும் பத்துமலை முருகனின் வரலாற்றை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அதிக எண்ணிக்கையிலான வழிபடக்கூடிய கோவில்களில் ஒன்று பத்துமலை குகை murugan கோவிலாகும்.
இந்த கோவில் மலேசிய தலைநகர் கோலாலம்பூரை அடுத்து பதிமூன்று கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இங்குள்ள பெருமான் சுப்பிரமணிய சுவாமி என்று அழைக்கப்படுகிறார். இந்த பத்துமலை குகை murugan கோவில் இந்துக்கள் தவிர சீனர்களும் தங்கள் குறை தீர வேண்டிக் கொள்வதோடு இந்துக்களைப் போல் அலகு குத்துதல், காவடி எடுத்தல் போன்ற வேண்டுதலுடன் அந்த நேர்த்திக் கடன்களையும் செலுத்துகின்றனர். இந்து மதத்துக்குரிய கோவிலாக இருந்தாலும் மத பாகுபாடின்றி அனைவரும் வந்து வணங்கும் கோவிலாக உள்ளது. பத்துமலை murugan கோவில் தைப்பூச திருவிழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த கோவில் ஆயிரத்தி எட்நூத்தி தொள்ளாயிரத்தி ஒன்னாம் ஆண்டில் அமைக்கப்பட்டிருக்கிறது. அப்பொழுது இந்த முருகனை தரிசிக்க கரடுமுரடான பாதையில் செல்ல வேண்டியிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டில் இந்த மலை கோவிலுக்கு செல்ல இருநூத்தி எழுபத்தி இரண்டு படிக்கட்டுகளை கொண்ட மூன்று நடைபாதைகள் அமைக்கப்பட்டுள்ளது. இதை தவிர தனியே ரயில் பாதை ஒன்றும் அமைக்கப்பட்டுள்ளது. இவ்வழிகளை பயன்படுத்தி தரையில் இருந்து நானூறு அடி உயரத்தில் உள்ள கோவிலுக்கு சென்று சுப்பிரமணிய சுவாமியை தரிசித்து வரலாம். ஒரு காலத்துல ஒரு அடை பாதையாக சென்று மலையில் இருக்கும் முருக பெருமானை வழிபட்டு வந்த காலம் மாறி இன்று உலக அளவில் புகழ் பெற்று விளங்குகிறது இந்த பத்துமலை திருத்தலம். சுற்றுலா பயணிகள் பார்த்து கேவ் என செல்லமாக அழைக்கின்றனர். பத்துமலை தைப்பூச திருநாளும் புகழ் பெற்றது. ஒவ்வொரு தைப்பூச தினத்தன்று இந்த பத்து மலையில் லட்சக்கணக்கான பக்தர்கள் ஒரு கோடி முருகப்பெருமானை தரிசனம் செய்வார்கள். பத்தொன்பதாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் தமிழர்கள் மலேசியாவில் கூலி தொழிலாளராக பணி செய்து வந்தனர். அப்பொழுது தொழிலாளர்களின் தலைவராக இருந்தவர் காயாரோகணம் பிள்ளை. இவரது முயற்சியால் கோலாலம்பூரில் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி மூணுல மாரியம்மன் கோவில் கட்டப்பட்டது. ஒரு நாள் கனவில் தோன்றிய அம்பிகை என் இளைய மகன் முருகனுக்கு அந்த மலை குகையில் கோவில் கட்ட உத்தரவிட்டார். இதையடுத்து காயாரோகண பிள்ளையின் மகனான தம்புசாமி பிள்ளை, கண்ணப்ப தேவர் என்பவர் இணைந்து காடாக கிடந்த பத்து மலையில் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி எட்டில் வேல் ஒன்றினை வைத்து வழிபடத் தொடங்கினர். இவ்விதம் வழிபாட்டுக்கு உரிய கோவிலாக மக்கள் மத்தியில் புகழ் பெற்றதும் பத்துமலை கோவிலை அப்புறப்படுத்தும்படி கோலாலம்பூர் ஆட்சியாளர் ஜோஸ் துரை கட்டளையிட்டார். ஆனால் பக்தர்கள் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து வெற்றி பெற்றனர். அதை அடுத்து கோவிலுக்கு செல்லும் படிகள் அமைக்கப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் இருவடி படிகளாக மாற்றப்பட்ட நிலையில் தற்போது மூன்று வழி படிகளை கொண்ட இருநூத்தி எழுபத்தி இரண்டு படிகள் அமைக்கப்பட்டுள்ளன. நாகப்பட்டினத்தின் அருகில் உள்ள திருமலை நாயக்கன் பட்டினத்தை சேர்ந்த காயரோகணம் பிள்ளை மலேசியாவில் குடியேறி நிறைய சம்பாதித்துள்ளார். இந்த பத்து மலை முருகனுக்கு ஒரு புராண கதையும் சொல்லப்படுது. இந்த பத்து மலையில இரண்டு குகைகள் உள்ளது. ஒன்று மிகவும் ஆழமாக செல்வதாகவும் மிகவும் இருண்டதாகவும் உள்ளது. மற்றொரு குகையில்தான் murugan அனைத்து நேயர்களுக்கும் அன்பான வணக்கம். murugan அப்படின்னு சொன்னாவே அழகும் அறிவும் சேர்ந்த உருவம் தான் நம்மளுடைய கண்ணுக்கு முன்னாடி வந்து நிற்கும். முருகப்பெருமானோட திருவிளையாடல்களும் அவரோட தோற்றமும் மனிதர்களோட வாழ்க்கையில உணர்ந்து கொள்ள வேண்டிய வாழ்க்கை தத்துவத்தை உணர்த்துவதாக அமைஞ்சிருக்கு. இந்த பூ உலகத்துல அறுபடை வீடுகளை கொண்ட ஒரே ஒரு கடவுள் அப்படின்னாலே முருகப்பெருமான் மட்டும்தான். அறுபடை வீடுகளை கொண்ட முருகப்பெருமானுக்கு அந்த ஒவ்வொரு படை வீடும் ஒவ்வொரு தனி சிறப்புகளை கொண்டிருக்கு. அது என்னென்ன அப்படின்றத இந்த காணொளி மூலம் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பொதுவா முருகப்பெருமானுக்கு முகங்களும் ஆறு, முருகனின் படை வீடுகளும் ஆறு, முருகனை வளர்த்த கார்த்திகை பெண்களும் ஆறு பேர். சரவண பவ என்ற முருகப்பெருமானின் திருமந்திரமும் ஆறு எழுத்து. பொதுவா ஜாதகத்தோட ஆறாம் இடம் விரோதம், கடன், ரோகம், சத்ரு போன்றவற்றை குறிக்கும். இந்த தோஷங்கள் அனைத்தையும் போ வல்லமையை கொண்டவர் முருகப்பெருமான் தான். தேவர்களை அடிமைப்படுத்தி வைத்திருந்த சூரபத்மனையும் அவனது சகோதரர்களையும் அழிப்பதற்காக ஈசனுடைய நெற்றிக் கண்ணில் இருந்து தோன்றியவர் முருகப்பெருமான். சூரபத்மனுடைய ஆணவத்தை அழிச்சு அவனை தனக்குள் ஐக்கியப்படுத்தி கொண்ட நாள சூர சம்ஹார தினம் என்ற வகையில கந்த சஷ்டி நாள் அப்படின்னு கொண்டாடிட்டு வரோம். முருகப்பெருமானின் ஆறு படை வீடுகள்ல முதன்மையானது திருப்பரங்குன்றம். சூரபத்மன் அப்படின்ற அரக்கனை வதம் செய்து அடிமைப்பட்டு கிடந்த தேவர்களை மீட்டெடுத்தாரு முருகப்பெருமான். அதற்கு நன்றி செலுத்தும் விதமாகத்தான் தேவேந்திரன் தன்னுடைய மகளான தெய்வானையை முருகப்பெருமானுக்கு திருமணம் செய்து வைத்தான். அதன்படி முருகனுக்கும் தெய்வானைக்கும் திருமணம் நடைபெற்ற சிறப்பு மிக்க தலம் இந்த திருப்பரங்குன்றம். இங்கு தனது மனைவி தெய்வானையோடு திருமண கோலத்துல முருகப்பெருமான் காட்சி தருகிறாரு. ஆனாலும் முருகப்பெருமான் மற்றும் தேவயானையோட உருவம் புடைப்பு சிற்பமாக இருப்பதனால ஞானத்தின் அடையாளமா கருதப்படும் வேலுக்குத்தான் இங்க அபிஷேகம் ஆராதனைகள் நடைபெறுது. ஆரம்ப காலத்துல இங்கு வேல் வழிபாடு மட்டுமே நடந்ததா சொல்லப்பட்டிருக்கு. இங்கு சரவண பொய்கையும் லக்ஷ்மி தீர்த்தமும் போன்ற தீர்த்தங்கள் இங்கு அமைஞ்சிருக்கு. திருமண தடை இருப்பவர்கள் இந்த கோவிலுக்கு திங்கள், செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளை வந்து வழிபாடு செய்வதனால விரைவில் திருமணம் நடைபெறும் அப்படின்னு நம்பிக்கை. பௌர்ணமி நாட்கள்ல திருப்பரங்குன்றம் மலைய வலம் வந்தால் பல நன்மைகள் கிடைக்கும் அப்படின்றது ஐதீகம். இரண்டாவதாக முருகனோட அறுபடை வீடுகள்ல திருச்செந்தூர் மட்டுமே கரையோரத்துல அமைஞ்சிருக்கு. மற்றவை அனைத்துமே மலை பகுதிகளில் அமைஞ்சிருக்கு. போருக்கு சென்று தன் படையோடு தங்கும் இடம் படை வீடு அப்படின்னு அழைக்கப்படுது. எனவே சூரபத்மன் அப்படின்ற அரக்கனை அழிக்க சென்ற முருகப்பெருமான் படையோடு தங்கியிருந்த ஒரே இடம் திருச்செந்தூர் கோவில். ஒவ்வொரு ஆண்டும் சூர சம்ஹாரம் அப்படின்ற நிகழ்வை சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருது. பொதுவா முருகனுடைய திருக்கோவில் அனைத்துமே ஏதாவது ஒரு குன்றின் மீதுதான் அமைந்திருக்கும். ஆனா திருச்செந்தூர் திருத்தலம் சமதளத்தில் அமைந்திருப்பதாக பல பேர் சொல்றாங்க. ஆனா இதுவும் முன்காலத்துல குன்றாக இருந்த இடம் கிழக்கு பார்த்தும் சண்முகர் தெற்கு நோக்கியும் அருள்பாலிக்கிறாங்க. கந்தனோட அறுபடை வீடுகள்ல மூன்றாவது தலம் பழனி. பழனின்ற பெயர் தற்போது பெயர் பெற்றதா இருந்தாலும் இதனுடைய ஆதி கால பெயர் திருவினன்குடி என்பதாகும். மலையடி வாரத்துல சற்று மேல் புறத்துல ஒரு ஆலயம் அமைஞ்சிருக்கு. திருமகளும் அலைமன் ஆகியோரையும் முருகப்பெருமான் வதம் செஞ்சாரு. அவர்களின் அழிவு வழி போர்க்கோலத்தோடு ஆவேசமாக இருந்த முருகப்பெருமான் தன்னுடைய கோபம் தணிய வந்த அமர்ந்த தலம் திருத்தணி. செரு என்றால் கோபம், தனி என்றால் குறைத்தல் என்றும் பொருள். முன்காலத்துல செருத்தணி என்று அழைக்கப்பட்டு வந்த ஊரே தற்போது திருத்தணி என்று வழங்கப்படுவதாக சொல்றாங்க. திருச்செந்தூரில் சூரபத்மனை வதம் செய்த பிறகு வந்த கோபம் தணிந்த இடம் இது அப்படின்றதுனால இந்த ஆலயத்தில் முருகப்பெருமானோட பிரசித்தி பெற்ற நிகழ்வான சூர சம்ஹாரம் நிகழ்வதில்லை. முருகப்பெருமானோட ஐந்தாவது வீடு இது. முருகப்பெருமான் குரத்தி பெண்ணான வள்ளியை திருமணம் புரிந்து கொண்டதும் இந்த இடத்தில்தான். சுமார் நானூறு அடி உயரமுள்ள சிறிய மலை மீது பக்தர்கள் செல்ல வசதியாக முன்னூத்தி அறுபத்தி ஐந்து படிகள் அமைஞ்சிருக்கு. வருடத்தோட நாட்களை இப்படி குறிப்பதா சொல்லப்படுது. தணிகை நாதன், தனி சேகர், தணிகை வள்ளல் என்றெல்லாம் புகழப்படும் இந்த தல நாயகனுக்கு ஆடி கிருத்திகை மிகவும் விசேஷமான நாளா கருதப்படுது. வள்ளிமலை திருப்புகழ் சுவாமிகள் தொடங்கி வைத்த திருப்படி பூஜையும் இங்கு நடைபெற்று வருகிறது. அருணகிரிநாதர், முத்துச்சாமி தீட்சிதர், ராமலிங்க வள்ளலார், கச்சியப்ப தேசிகர் போன்ற மகான்கள் இங்கு வந்து தணிகை நாதனோட அருட்பாவை பெற்றுள்ளதா குறிப்பிடப்பட்டுள்ளது. முருக பக்தர்களுடைய மனம் கவரும் வகையில அமைஞ்ச தலம் பழமுதிர்ச்சோலை. இது முருகனுடைய ஆறாவது படை வீடாகும். பழமையான சூழலில் மலை மீது அமைஞ்சிருக்கு. இந்த ஆலயத்தில் வள்ளி தெய்வானையோடு தம்பதியாக முருக பெருமான் அருள்பாலித்து வராரு. அழகர் கோவிலுக்கு மேலே சுமார் நான்கு கிலோமீட்டர் உயரத்துல இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இது முருக பெருமான் அறுபடை வீடுகள்ல ஆறாவது திருக்கோவிலாகும். தொடக்க காலத்துல முருகனோட அம்சமா கருதப்படும் வேலுக்குத்தான் இங்கு வழிபாடு நடைபெற்று வந்திருக்கு. தற்போது சிலை ரூபத்தில் பிரதிஷ்டை செய்து வணங்கும் முறையும் மாறியிருக்கு. தமிழ் கடவுளான murugan சிறுவனாக வந்து நாவல் மரத்தில் இருந்து நாவல் பழங்களை உதிர்த்து தமிழ் மூதாட்டி ஔவையிடம் சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா அப்படின்னு கேட்டு வாழ்வினோட தத்துவத்தை விளக்கிய தலம் இது. பழம் உதிர்ச்சோலை என்பதே பழமுதிர்ச்சோலை என்றானது. இதன் அருகே உள்ள நூப்புர கங்கை பெ அப்படின்ற பிரசித்தி பெற்ற தீர்த்தம் அமைஞ்சிருக்கு. இதன் உற்பத்தி ஸ்தானத்தை இன்னும் கண்டறிய முடியாததே இதனுடைய சிறப்பாக அமைஞ்சிருக்கு. இங்கிருக்கிற தீர்த்தங்களுக்கு காவல் தெய்வமாக ரங்காயி அம்மன் அமைஞ்சிருக்காங்க. இவருக்கு அமாவாசை தினத்துல சிறப்பு வழிபாடு நடைபெறுது. பழமுதிர் சோலை அடிவாரத்துல அமைஞ்சிருக்க அழகர் கோவிலும் பிரசித்தி பெற்றது என்பதனால இங்கு வரும் பக்தர்கள் ஏராளம். கோவில் கொண்டிருக்கிறார். தமிழில் அருமையான புலவர்களில் ஒருவர் நக்கீரர். அவர் திருப்பரங்குன்றத்தில் ஒரு குளக்கரையில் அமர்ந்து சிவ வழிபாடு செய்து கொண்டிருந்தார். அந்த வழிபாட்டு நேரத்தில் மரத்திலிருந்து ஒரு இலை கீழே விழுகிறது. அந்த இலையின் பாதி நீரிலும் மற்றொரு பாதி நிலத்திலும் விழுகிறது. நீரில் விழுந்த பகுதி மீனானது, நிலத்தில் விழுந்த மற்றொரு பாதி தவளையானது. மீன் நீரிலும் தவளை நிலத்திற்கும் அதன் மீதி பகுதியை இழுக்கத் தொடங்கியது. சிவ பூஜையில் இருந்து கவனம் தவறிய நக்கீரர் இதை பார்த்து அதில் கவனத்தை செலுத்தினார். அங்கு தோன்றிய ஒரு பூதம் நக்கீரரை பிடித்து ஒரு குகையில் அடைத்தது. பூஜையில் கவனம் சிதறியவர்களை பிடித்து குகையில் அடைப்பதுதான் இதனுடைய வேலையாகும். இதற்கு முன்பு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேரை குகையில் அடைத்து வைத்திருந்தது. நக்கீரரையும் சேர்த்து ஆயிரம் பேர் ஆனதும் அவர்களை உண்பதுதான் அந்த பூதத்தின் திட்டமாகும். குகையில் அடைக்கப்பட்ட நக்கீரர் தன்னை விடுவிக்குமாறு முருகனை நோக்கி பாடினர். அதுதான் திருமுருகாற்றுப்படையாகும். அப்படி வேண்டிய மாத்திரத்தில் முருகனின் வேல் புறப்பட்டு வந்து குகையை கிழித்து அங்கிருந்தவர்களை காப்பாற்றியது என புராணங்கள் சொல்லப்படுகிறது. ஆயிரம் பேர் அடைத்து வைக்கக்கூடிய அளவிலான குகைகளை உடைய முருகனின் மலை கோவில்கள் தமிழ்நாட்டில் எதுவும் கிடையாது. பூதங்கள் கடல் கடந்து செல்லக்கூடியவை, ஆற்றலுடையவை என்பதால் நக்கீரர் அடைக்கப்பட்டு கிடந்தது இந்த மலேசியா பத்துமலை குகையாகத்தான் இருக்க வேண்டும். எனவே இங்கு முருகனின் வேல் தமிழ் பக்தர் ஒருவருக்கு தென்பட்டது. அதன் பிறகுதான் இங்கு murugan கோவில் அமைக்கப்பட்டது என்று இங்குள்ள மக்கள் தெரிவிக்கின்றனர். தைப்பூச தினத்தன்று விரதம் இருக்கும் முறையை பற்றி தெரிஞ்சுக்கலாம். முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்த தைப்பூச தினத்தின் போது இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருப்பது வழக்கம். முருகனின் அருளை பெற வேண்டும் என நினைக்கும் யார் வேண்டுமானாலும் இந்த விரதத்தை இருக்கலாம். சபரிமலை ஐயப்பனுக்கு ஒரு மண்டல காலமான நாற்பத்தி ஒரு நாட்கள் மாலை அணிந்து விரதம் இருப்பதைப் போல முருகனுக்கும் மண்டல விரதம் இருக்கும் வழக்கம் உள்ளது. முருகப்பெருமானுக்கு மிக உகந்த திருவிழா மற்றும் விரத நாட்களில் ஒன்று தைப்பூசம். தை மாதத்தில் வரும் பௌர்ணமி திதியும் பூசம் நட்சத்திரமும் இணைந்து வரும் நாளையே தைப்பூச நாளாக நாம் கொண்டாடுகிறோம்.
ஞான பண்டிதனான முருகப்பெருமான் ஞான பழத்தை பெற முடியவில்லையே என தாய் தந்தையிடம் கோபம் கொண்டு பழனி மலையில் ஞானப்பழமாக ஆண்டி கோலம் கொண்டு அமர்ந்த தினமாக தைப்பூச திருநாள் கொண்டாடப்படுகிறது. உலகம் முழுவதிலும் இருக்கும் முருக பக்தர்களால் விசேஷமாக கொண்டாடப்படும் திருவிழாவாக தைப்பூசம் உள்ளது. தைப்பூசத்திற்கு முந்தைய நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் துவங்கி முருக பக்தர்கள் மண்டல விரதம் இருப்பது வழக்கம். வாழ்க்கையில் வளர்ச்சி வேண்டும், செல்வம் பெருக வேண்டும், கடன் பிரச்சனையில் இருந்து விடுபட வேண்டும், பலவிதமான துன்பங்களில் இருந்து விடுபட வேண்டும் என்பவர்கள் முருகப்பெருமானை மனதார வேண்டிக் கொண்டு இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதத்தை அனுஷ்டிக்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் பிப்ரவரி பதினொன்னாம் தேதி தைப்பூசம் வருகிறது. காலையில் எழுந்து அருகில் இருக்கும் murugan கோவிலுக்கு சென்று எந்த கோரிக்கை நிறைவேறுவதற்காக விரதம் இருக்கிறீர்களோ அந்த கோரிக்கையை சொல்லி மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். பிறகு வீட்டிற்கு வந்து பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து முருகனுக்கு ஏதாவது இனிப்பு நெய்வேத்தியம் செய்து வைத்து விரதத்தை துவங்குங்கள். நெய்வேத்தியம் எதுவும் செய்ய முடியாதவர்கள் எளிமையாக வெற்றிலை பாக்கு ஒரு வாழைப்பழம் வைத்து சிறிது கற்கண்டு வைத்து விரதத்தை துவங்கலாம். விரதம் இருக்கும் முறையை பற்றி தெரிஞ்சுக்கலாம். தினமும் கோவிலுக்கு செல்ல முடிந்தவர்கள் செல்லலாம், முடியாதவர்கள் வீட்டிலேயே எளிமையாக விளக்கேற்றி வைத்து முருகனின் கந்தசஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், திருப்புகழ் போன்ற முருகப்பெருமானுக்கு மந்திரங்களை சொல்லி விரதம் கடைபிடிக்கலாம். எதுவும் தெரியாதவர்கள் நெற்றியில் திருநீறு வைக்கும் போது மட்டுமின்றி எப்பொழுதும் மனதிற்குள் ஓம் சரவணபவ என்ற மந்திரத்தை சொல்லிக்கொண்டே விரதம் இருக்கலாம். விரதம் இருப்பவர்கள் நாற்பத்தி எட்டு நாட்கள் முடிந்தால் ஒரு வேளை உணவை தவிர்த்து விரதம் இருக்கலாம். முடியாதவர்கள் மூன்று வேளையும் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். விரதம் இருப்பவர்கள் நாற்பத்தி எட்டு நாட்களும் கண்டிப்பாக அசைவம் சாப்பிடாமல் யாரிடமும் கோபம் கொள்ளாமல் அமைதியாக சாந்த குணத்தோடு இருந்து விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். பெண்களுக்கான விரத முறைகளை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த விரதத்தின் போது தினமும் தலைக்கு குளிக்க வேண்டிய அவசியமில்லை. செவ்வாய்க்கிழமை மட்டும் தலைக்கு குளித்துவிட்டு விரதம் இருக்கலாம். பெண்கள் மாதவிடாய் காலத்திலும் விரதத்தை தொடரலாம். பூஜை அறைக்கு செல்லாமல் வெளியில் இருந்தே முருகனை மனதார நினைத்து முருக மந்திரங்களை சொல்லி விரதத்தை தொடரலாம். வீட்டை எப்பொழுதும் சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். தினமும் காலையிலேயே எழுந்து குளித்து விட வேண்டும். விரதம் கடைபிடிக்கும் நாட்களில் முருகப்பெருமானுக்கு மஞ்சள் அல்லது சிவப்பு நிற மலர்களால் அலங்கரித்து பூஜை செய்வது மிகவும் சிறப்பானதாகும். அஷ்டகோண தீபம் ஏற்றுவதும் வெற்றிலை தீபம் ஏற்றுவதும் மிக மிக விசேஷமானதாகும். நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து விரதம் இருக்க முடியாதவர்கள் இருபத்தி ஓரு நாட்கள் தைப்பூச விரதம் இருக்கலாம். இவர்கள் ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி விரதத்தை துவங்கி பிப்ரவரி பதினொன்றாம் தேதி வரை விரதத்தை தொடரலாம். உங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்து முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருந்தால் போதும். தைப்பூசம் அன்று விளக்கேற்றி வைத்து முருகப்பெருமானுக்கு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் படைத்து வழிபட்டு அன்று மாலை விளக்கேற்றி வைத்து வழிபட்டு முருகனுக்கு நன்றி தெரிவித்து விரதத்தை நிறைவு செய்யலாம். முருகப்பெருமானுக்கு நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருந்தால் நீங்கள் நினைத்த காரியம் வெற்றி அடையும். வாழ்க்கையில் இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் முருகப்பெருமானுக்காக ஒதுக்கி மனதார வேண்டி விரதம் இருந்தால் வாழ்க்கையில் இனி மீதி இருக்கும் காலம் முழுவதும் murugan உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். உங்கள் வாழ்க்கையை அவர் பார்த்து கொள்வார். குருவாக இருந்து உங்களை வழிநடத்தி சென்று உங்கள் வாழ்க்கையை படிப்படியாக உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்வார். இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்துக்களை comment பாக்ஸ்ல comment பண்ணுங்க. நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருந்து நினைத்த காரியங்கள் நிறைவேற நினைப்பவர்கள் comment பாக்ஸ்ல ஓம் சரவணபவ அப்படின்னு comment பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு thaipusam விரதம் இருக்கும் உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அதோட மறக்காம எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மேலும் எங்க சேனலுக்கு சப்போர்ட் பண்ண நினைக்கிறீங்க அப்படின்னா இப்பவே ஒரு மெம்பரா ஜாயின் பண்ணிக்கோங்க. மேலும் இதே மாதிரி சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்கள் மற்றும் புராண கதைகளோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.